கே பால் கே பால் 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 பால்ங்கிறாரு அவனுக்கு புரியல பார்த்தார் என்ன கிருஷ்ணன் பேப்பர் அப்படின்னு ஒரு பேப்பரை வாங்கினார் மாட்டை வரைஞ்சு மாட்டு மடியை வரைஞ்சு பண்ணு பீச்சிருக்கார் அப்புறம் கொண்டு வந்திருக்கான் பால் எட்டு மணிக்கு கேட்ட பால் பன்னெண்டே முக்காலுக்கு தான் வந்து சேர்ந்து அங்கே போய் தூத்துங்கிற வார்த்தை தெரிலனா ஹோட்டலில் பால் வாங்கி சாப்பிட முடியாது ஹிந்தி தேவைன்னா நம்ம படிச்சுக்கலாம் ஹிந்தி மொழியை நாம் மதிக்கிறோம் ஆனால் தமிழ் மொழிக்கு மீறி நீ தமிழை விட ஹிந்தியைத்தான் படிக்க வேண்டும் என்று திணிக்கப்படுவதைத்தான் ஒவ்வொரு தமிழனும் எதிர்க்கிறான் என்பதை இந்த நேரத்தில் நாம் தமிழராக இருந்தாலும் ஹிந்தி என்ற மொழியை மதிப்பதற்கு பார்த்தீங்களா இதுதான் தமிழன் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய நாகரிகம் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தை மதிப்பது என்பது மிகப்பெரிய இன்னைக்கு காலத்தினுடைய கட்டாயம் மெல்லிசை மன்னர் எஸ் சொன்னாதேன் முகமது பின் துக்லக்ங்கிற படத்துக்கு மியூசிக் போடுறார் அதில் முதல்ல பாடக்கூடிய ஒரு டைட்டில் சாங் அந்த பாட்டை அருமையாக கவிஞர் எழுதிட்டார் அல்லா அல்லா நீ இல்லாத இடமே இல்லை அந்த பாட்டை முகமது ரஃபி பாடினா நல்லா இருக்குன்ட்டு ஐடியா கொடுத்துருக்காங்க முகமது ரஃபியே பா பாட சொல்லி எல்லாம் அவருக்கு எல்லாம் பேசி வைக்கியாச்சு ஆனால் அந்த ஒரு குரூப் வந்து இல்லை எம்எஸ் ஹுசனாதனே பாட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க உடனே அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஸோ சீட்டு போட்டுருவான் முகமது ரஃபி எம்எஸ் ஹுசனாதன் ரெண்டு பேரையும் பேர் எழுதி சீட்டை போட்டு யார் பேர் வருதோ அவரை பாட வச்சிடலாம் அப்படின்னு சீட்டு போட்டு எடுத்தால் எம்எஸ் விஸ்வநாதன் வந்துச்சு அந்த பாட்டை எம்எஸ் விஸ்வநாதன் மியூசிக் போட்டு பாடினார் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் நீ இல்லாத இடமே இல்லை நீ தானே உலகின் எல்லை அல்ல அல்லா டென்றான் அல்லாஹ் தணன் அல்ல அல்ல உடலுக்கு ஒன்பது வாசல் மனதுக்கு எண்பது வாசல் உயிருக்கு உயிராய் காணும் ஒரு வாசல் பள்ளி வாசல் அல்லா அல்ல பெரிய விபூதி குளோ பெரிய குங்குமத்தை வைத்து கொண்டு எம்எஸ் சுசநாதன் பாடி அந்த இஸ்லாமிய பாடல் அனைத்து இஸ்லாமியர்களாலும் பாடப்பட்டது வரவேற்கப்பட்டது இப்படி அவர் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தை மதிப்பது நான் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் இன்னொரு அரசியல் கட்சியை மதிப்பது அவர்கள் மீது இருக்க விமர்சனத்தை சொல்வது ஆனால் அவர்களையும் மதிப்பது என்பதுதான் உண்மையான உலகத்திற்கு தமிழன் கற்றுக் கொடுத்த நாகரிகம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்மையில் மறைந்து போன நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவரை பற்றி நிறைய நான்லாம் மேடையில் விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் இருந்து அரசியல் மேடைகளில் தேர்தல் பிரச்சாரத்தில் பயங்கரம் யூடியூப்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம் அவரை பற்றி ஒரு முறை அவர் நான் சந்தித்த அந்த காட்சி கடலூர் மாவட்டத்தில் குள்ளஞ்சாவடிங்கிற ஊரில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிகிட்ருக்கேன் ஏழு இருபதுலேருந்து ஏழு ஐம்பது வரைக்கும் எனக்கு அந்த இடத்துல டயம் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை ஆதரித்து பேச்சு ஒரு ஐயாயிரம் பேர் கூட்டியிருக்காங்க மைக்கில் இருக்கேன் ஏழு ஐம்பது கடந்தும் இருக்கேன் கூட்டம் கைதட்டி ரசித்து இருக்காங்க ஏழு ஐம்பதுக்கு விஜயகாந்த் பேசணும் அந்த இடத்துல வந்துட்டார் வந்துட்டு ஒரு அஞ்சு ஆறு தேமுதிக தொண்டர்கள் நேராக ஏன் வேனி பக்கத்தில் வந்தாங்க போச்சுரா ஏதோ கலகம் பண்ண போகிறாங்க அடிக்க போகிறாங்க அல்லது ஏதோ பிரச்சனையாக போகுதுன்னு பயந்தேன் அப்படியே போலீஸ்காரங்களெல்லாம் பார்த்தேன் அந்த தொண்டர்கள் வந்து சொன்னாங்க கேப்டன் உங்களை தொடர்ந்து பேச சொல்கிறார் ஏழு ஐம்பதுலேருந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாமா அவர் இருந்து ரசித்து கேட்டுட்டு அப்புறம் வந்து பேசுகிறேன்னு சொல்கிறாரு பேச்ச நீங்கள் நிறுத்த வேணாம் தொடர்ந்து பேசுங்கன்னு சொன்னாருன்னொன்னே நான் அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசின பிறகு அந்த இடத்துக்கு அவர் வந்து பேச வர்றப்ப எனக்கு வணக்கம் சொல்லி உங்கள் பேச்சு ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னு அவரை விமர்சனம் பண்ணிய பேச்சை கூட ரசித்து எனக்கு வணக்கம் சொன்னார் அந்த என்கிற அந்த மனிதர் ஏண்டா அவருக்கு இவ்வளவு பேர் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் ஏன் என்ன காரணம்னா வலதுகை கொடுப்பதை இடதுகைக்கு தெரியாமல் பலருக்கு அவர் எக்கச்சக்கமாக உதவி செஞ்சிருக்கார் கோயம்பேடு இல்லத்தில் நான் போய் அவருக்கு அஞ்சலி செலுத்த போனேன் பயங்கர கூட்டம் விஜயகாந்தை நம்ம விச விமர்சனம் பண்ணியிருக்கோமே கண்டிப்பாக தேமுதிக தொண்டர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்ட்டு பயந்துக்கிட்டு போலீஸ்காரங்களை பார்த்து கூட்டி போங்க அப்படின்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீங்கள் வாங்க சார் அப்படின்னு போலீஸ்காரங்க என்னை கூட்டி போகலை தேமுதிக தொண்டர்கள் கேப்டனை பார்க்க வந்தீங்களானே அப்படின்னு என்னை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் அவரை அஞ்சலி செலுத்த வச்சுட்டு திரும்ப பாதுகாப்பாக என்னை வந்து வாகனத்தில் ஏறி என்னை பத்திரமாக அனுப்பி வைத்தார்கள் இதற்கு பெயர் தான் உண்மையான அரசியல் நாகரிகம்னு அன்னைக்கு நான் பார்த்தேன் அங்கே நடந்த ஒரு சம்பவம் உள்ளே போயிட்டு அவங்க விஜயகாந்த் ஐயாவோட மனைவி பிரேமலதா அம்மாட்ட போய் கையை பிடிச்சி அம்மா அப்படின்ட்டு நான் ரொம்ப கண்ணெலாம் கலங்கி பேசிகிட்ருக்கேன் அப்போது ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தர் அவர் பேரை சொல்ல விரும்பல வேலூருக்கார் அவர் வந்து பிரேமலதா என் கூட தான் படிச்சிச்சு ஆக்சுவலி என்கா நல்லா டான்ஸ் ஆடும் அங்கே வந்து பேசிகிட்டு இருக்காருயா நல்லா டான்ஸ் ஆடும் அருமையாக பாட்டு பாடும் எப்படி பாடும் தெரியுமா அப்படின்னு மனுஷனா யாரியே ஏ மா வீட்டுக்காரரை இறந்து கொடுத்துட்டு உட்காந்துருக்கு டான்ஸ் ஆடும் பாட்டு பாடும்னு இங்கே வந்து அறிமுகப்படுத்துறேன்ட்டு உண்மையிலே எனக்கு அந்த இடம் வேற இடமா இருந்தால் அந்தால சப்புன்னு அரைஞ்சிருப்பேன் இடம்பொருள் ஏவல் தெரியாம அங்க வந்து பேசிட்டு என்று இது எல்லாத்தையும் மீறி நடந்த ஒரு சம்பவம் அந்த மனிதருக்கு அரை முழு அரசு மரியாதை கொடுத்து அவருடைய இறுதிச் சடங்கிலே தமிழக முதல்வர் கலந்து கொண்டதுதான் தான் அரசியல் நாகரித்தின் உச்சகட்டமாக எல்லோரும் அதை பாராட்டினார் அப்படிப்பட்ட ஒரு நாகரிகம் அன்னைக்கு வேணும் எனக்கு மேடையில் எவ்வளோ நேரம் தெரியல நான் பாட்டி இருக்கேன் ஒரு புத்தகம் கொடுத்தாங்க எனக்கு ஐயா திருநாவுக்கரசு நிழல் திருநாவுக்கரசு அவர்கள் எழுதின புத்தகம் திரைப்பட பாடல்களில் என்னென்ன ராகங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு புத்தகம் அந்த புத்தகத்தை நான் ஏற்கனவே வாங்கி பாதி படித்து முடிச்சிட்டேன் இன்னொரு காப்பி எனக்கு கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு பாட்டும் என்னென்ன ராகத்தில் வந்துச்சு அதை பாட்டு பா பா கேட்டு கேட்டு ஒவ்வொரு ராகமும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவுக்கு பிடித்த ராகம் எது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு எனக்கு பிடிச்சது சுத்த தண்ணி ஆச்சுங்கிற ராகம் ஏன் அந்த ராகம் உங்களுக்கு பிடிக்கும்னு எம்எஸ் சுசநாதன் போட்ட ஒரு பாட்டு சுத்த தன்னியாசியில் எல்லாரும் ரசித்தாங்க என்ன பாட்டு தொட்டால் பூமலரும் தொடாமல் நான் மலந்தே சுட்டால் பொன் சிவக்கும் சுடாமல் கண் சிவந்தே இந்த சுத்த தன்னியாசி ராகம் எனக்கு பிடிக்கும் அதனால தான் நான் நிறைய பாட்டு அதே ராகத்தில் போட்டேன் என்னென்ன பாட்டு போட்டீங்கன்னு கேட்டோம் அவர் வரிசையாக லிஸ்ட் கொடுக்குறாரு சிறு பொன்மணி அசையும் பதில் தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி பொன் இமைகளில் தாழலையம் மாஞ்சோலை கிளிதானோ மாண்டானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீடானோ இவள்ளாவாரம் பூதானோ இசை தேன் தானோ சலங்கைகள் இசை தேன் தானோ மாஞ்சோளை கிளிதானோ சிறு பொன்மணி அந்த பாட்டு மாதிரி விழுந்து நுழைந்து உயிரில் கலந்த உறவே சுத்த தன்யாச்சியர் ஆனா இப்ப எண்பது வயசுல ஒரு பாட்டு பாடிருக்கார் வழிநடுக காட்டு மல்லி யாரு மத பாக்கலியே எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள வருமா வீட்டுக்குள்ள ஒரு திரை இசையில் கூட இப்படி அழகான ராகங்களை நாம் ஏற்றி அதை பாடி ரசிக்க முடியும் சொல்லி அதற்கென்று ஒரு புத்தகம் அந்த புத்தகம் இன்னைக்கு ரொம்ப எனக்கு அருமையாக பயன்படுது ஜேசுதாஸ் பாட்டோட தொடங்கினேன் ஜேசுதாஸ் பாட்டோடையே முடிப்போம் எப்படி ஹிந்தி என்ற மொழி நமக்கு ம இன்னொரு மொழியை நம்ம மதிக்கிறோமோ அதே மாதிரி சமஸ்கிருதம் தமிழுக்கு இணையான ஒரு பழமையான மொழி நிறைய மந்திரங்கள் சமஸ்கிருதத்தில் தான் சொல்லப்படுது ஆனால் அந்த மொழி நமக்கு புரியாமல் இருக்கிறதுனால அந்த மொழியினுடைய மந்திரம் நமக்கு தேவையில்லை தமிழ் மொழியில் தமிழ் மக்கள் சாமியை கும்பிடுங்கன்னு சொல்கிறோம் ஆனால் அந்த ச சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட ஒரு பாடல் இன்னைக்கு ஐயப்பன் கோயிலில் அந்த கோயில் சாத்தும்போது பாடப்படுகின்ற பாடல் ஐயப்பனை காலாட்டுகின்ற பாடல் ஹரிவராசனம் விஸ்வமோகனம் சரணகீர்த்தனம் ஆராத்தியபாதுகம் அருதி மர்த்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாத்திரையே சரணமையப்பா சுவாமி சரணம் ஐயப்பா மொழி சமஸ்கிருதம் பாடப்பட்டது ஐயப்பனுக்காக பாடியது ஜேசுதாஸ் என்ற ஒரு கிறிஸ்துவ கலைஞர் இதுதான் இந்தியாவில் நாம் விரும்புகின்ற அந்த ஒற்றுமை தமிழன் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த ஒற்றுமை மதத்தாலும் ஜாதியாலும் நாம் வெவ்வேறு இடங்களில் இருந்தாலும் தமிழ் மொழி பேசுகின்ற தமிழன் என்ற ஒற்றுமை இந்தியாவில் பல மாநிலங்கள் இருந்தாலும் இந்தியன் என்ற அந்த ஒற்றுமை மதங்கள் பல மதங்கள் இருந்தாலும் இந்தியன் என்ற அந்த ஒற்றுமைதான் நமது வாழ்க்கையை என்று வாசிப்பதற்கு அந்த கவிதையை அந்த வாழ்க்கை கவிதையை மத ஒற்றுமை என்ற வாழ்க்கை கவிதையை தமிழ் என்ற வாழ்க்கை கவிதையை நமது பண்பாடு என்ற வாழ்க்கை கவிதையை நமது நாகரிகம் என்ற வாழ்க்கை கவிதையை நமது தமிழர்களின் வாழ்வியல் முறைகள் என்ற வாழ்க்கை கவிதையை தொடர்ந்து வாசிப்போம் மகிழ்ச்சியாக இருப்போம் இந்த புத்தக திருவிழாவில் வந்திருக்கின்ற அனைத்து வாசகர்களுக்கும் என் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்